சாதி ஆணவ படுகொலையை தடுக்க ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி KN பாஷா தலைமையில் ஆணையம் அமைத்து முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆணையம் அளிக்கும் பரிந்துரைகளின் அடிப்படையில் தமிழக அரசு ஆணவ படுகொலை தடுக்கும் நோக்கில் உரிய சட்டம் இயற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் என்று உறுதியளிப்பதாக முதல்வர் MK Stalin கூறியுள்ளார். இது தொடர்பாக சட்டப்பேரவையில் பேசிய முதல்வர் MK Stalin கூறியதாவது: நேற்றைய விவாதத்தில் உறுப்பினர்கள் சிலர் ஆணவ படுகொலை குறித்து தெரிவித்த சில கருத்துக்களை நான் இந்த பேரவை வாயிலாக பதிலளிக்க விரும்புகிறேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அறநெறியை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன வான்புகழ் கொண்ட வள்ளுவர் பிறந்த மண் இந்த தமிழ் மண். சாதி இரண்டொழிய வேறில்லை, இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர் என்கிறார் ஔவையார். இதுதான் தமிழ்தம் நெறி, தமிழர் போற்றி வந்த பண்பாடு. இடைக்காலத்தில் புகுந்தவர்களால் தொழில் வேற்றுமையானது சாதி வேற்றுமையாக மாற்றப்பட்டது. உயர்வு தாழ்வுகள் கற்பிக்கப்பட்டது. மேல் கீழ் என்ற வேற்றுமை விதைக்கப்பட்டது. ஒற்றுமைக்கான குரல்களும் தமிழ் மண்ணில் உரக்க ஒலித்ததை காண்கிறோம். பல சீர்திருத்த கருத்துக்கள் இயக்கமாகவே உருவெடுத்துள்ளன. அயோத்திதாச பண்டிதர், பெரியார், திருவிகா, பாரதிதாசன், அண்ணா ஆகியோர் இந்த திருத்த கருத்துக்களை தமிழ் மண்ணில் விதைத்தவர்கள். கல்வி, வேலைவாய்ப்பு, அதிகாரம் பொருந்திய பதவிகள், அனைவருக்கும் சம அதிகாரம், சம வாய்ப்பு ஆகியவற்றை பெறுவதன் மூலம் யாவரும் ஒருவரே என்பதை உருவாக்கவே இந்த இயக்கங்கள் போராடின, வாதாடின, மனமாற்றங்கள் செய்தன. சாதிக்கும் மதத்துக்கும் தரப்பட்ட முக்கியத்துவத்தை தமிழ் மொழிக்கும் இனத்துக்கும் தரும் சிந்தனையை திராவிட இயக்கம், தனித்தமிழ் இயக்கங்கள் விதைத்தன. இனமும் மொழியும் நமது அடையாளங்களாக மாறியது. சீர்திருத்த கருத்துக்களை பரப்புரை செய்து வந்த அதே காலகட்டத்தில் இதற்கான சட்டங்களையும் திட்டங்களையும் கொண்டு வந்து சமூக சீர்திருத்த ஆட்சியை கருணாநிதி நடத்தினார். அந்த வழித்தடத்தில் திராவிட மாடல் ஆட்சியை நாங்கள் நெஞ்சு நிமிர்த்தி நடத்தி வருகிறோம்.